திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மதே ஸ்ரீ குருவே நமக. இப்போ நம்ம மே மாதம் குரு பெயர்ச்சி வரப்போகுதுங்க. அந்த குரு பெயர்ச்சியை தாங்க பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரவங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அதை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் அவங்க ராசிக்கே வரார், ரிஷபத்துக்கே வரார். அவர் அங்கே ராசியிலே குரு இருக்கிறப்ப அவங்களோட மேன்மை நல்லா இருக்கும். சும்மாவே ரிஷபக்கார ரிஷபராசிக்காரவங்க வந்து குழந்தைத்தனம் உள்ளவங்க, குழந்தை மனசு உள்ளவங்க சொல்லுவேன். ரொம்ப வந்து மூர்க்கமாகவும் இருக்க மாட்டாங்க, ரொம்பையும் சாஃப்டாகவும் இருக்க மாட்டாங்க. அவங்க மத்தியமாக யார் யாருக்கு எப்படி கேரக்டரோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்ணாடி மாதிரி மாறிக்கிட்டே போவாங்க. அந்த நேரத்தில் அந்த குருவே அவர் வீட்டில் வந்து ஒரு குழந்தைத்தனமான உள்ள இருக்கிற ஒருத்தவங்ககிட்ட ஒரு குழந்தை க கிரகமே வந்து இருந்தால் குருவே அவரும் ஒரு குழந்தைக்குரிய காரகர் தான், அதே ஒரு குருவோட தன்மையுடையவர் தான். அதுமாரி இந்த ரிஷபராசிக்காரங்களோட குணமும் அப்படி தான். குரு தன்மையும் இருக்கும், குழந்தை தன்மையும் இருக்கும். இந்த ரெண்டு தன்மையும் உள்ள இந்த ரிஷபராசி க கட்டத்திலே வந்தனால அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் நல்ல விஷயங்கள் நடக்கும். படிப்பு நல்லா வரும், படிப்பு சார்ந்த எல்லா விஷயங்களும் நல்லா தாட் மைண்டாக இருக்கும். அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப பிரச்சனைகள்னால் இப்போ கடந்த குரு பயிற்சி போன குரு பயிற்சியில் வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், நோய்க்கான மருந்து மாத்திரை நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் குறையும். அந்த சளி தொந்தரவு இதெல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் ரிலீஃப் ஆகி கொஞ்சம் நல்ல நிலைமையில் உடம்பு நல்ல ஸ்ருதையாக இருக்கும். அவங்க அவங்களுக்கு ஸ்ருதையாக இப்போ உடம்பு இருக்கும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு நல்ல விதமாக மன ஓட்டம் இருக்கும். நல் ஏற்கனவே அவங்களுக்கு வந்து குழந்தை மனசு, அதனால அவங்க மன ஓட்டத்துக்கு குறை சொல்ல முடியாது, அவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி அவரோட அஞ்சாம் பார்வையாக அவங்களோட அஞ்சாவது வீட்டையே பார்க்குறப்ப அவங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது, பூர்வ புண்ணியங்கிறது அந்த அஞ்சாவது வீடு. அந்த அஞ்சாவது வீடுல அவங்களுக்கு இன்னும் அமோகமாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு படிப்பில் இந்த டிகிரி எனக்கு குழந்தைக்கு முடிக்க வைக்கணும், ரொம்ப இதாக இருக்குது, படிக்க வச்சிருவேனா அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயம் உங்கள் குழந்தைகளை படிக்க வச்சுருவீங்க. உங்கள் குழந்தைகள் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பாங்க. படிப்பு சார்ந்து உங்கள் குழந்தைகளை வச்சு நிறைய மன ஓட்டம் வச்சுருப்பீங்க. அந்த மன பிரச்சனைகள், குழந்தை சார்ந்த எல்லா விஷயங்களும் தடப்படாமல் போகும். இப்போ ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கா, பாஸ் ஆயிடுவாளா, இந்த எக்ஸாம் எழுதுனா அவள் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த எக்ஸாம் நல்லபடியாக எழுதியிருப்பாங்க. அதில் பாஸும் ஆகி அடுத்த டிகிரிக்கு மூவ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுமாதிரி என் பிள்ளைகளுக்கு இந்த ஜாப் கிடைக்குமா அப்படின்னு ரிஷபராசிக்காரவங்க வச்சிங்கன்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணி கரெக்டாக மூவ்மெண்ட் கொண்டு போனீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு அந்த ஜாப் கரெ கரெக்டாக உங்களால் வாங்கி கொடுக்க முடியும். ஏன்னா உங்களோட குழந்தை ஸ்தானம், உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா அந்த குருவோட பார்வை இருக்கப்போ உங்கள் புண்ணியமே உங்கள் பிள்ளை தானே. அந்த புண்ணிய பலனை நீங்கள் உசுப்பேத்துறப்ப, அந்த புண்ணிய பலனை மெருகேற்றுறப்ப உங்களுக்கு உங்கள் குழந்தைகளை வச்சு என்ன அச்சீவ்மெண்ட்டோ அதை நீங்கள் சாதிச்சுக்க முடியும். அதே மாதிரி உங்களோட ஏழாம் அவரோட ஏழாம் பார்வையாக உங்கள் அதை ஏழாம் வீட்டையே பார்க்குறப்ப உங்களோட ஏழாம் வீடு குடும்பஸ்தானம். உங்கள் குடும்பஸ்தானங்கிறது எப்பயுமே அது ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து நான் என்னதான் போராடினாலும் என் வாழ்க்கையில் சின்ன சின்ன மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, போராட்டம் அப்படி தான் இருக்குது. தொழில் ஸ்தானமும் அதை சொல்லலாம். ஒரு தொழில் அமைக்கிறதுக்கு நல்ல ஆரம்ப கட்டமே இந்த ஏழாம் ஸ்தானம் தான் இருக்குது. இத்தனை நாள் என் தொழிலில் இந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு, என் குடும்பத்துலேயும் பிரச்சனையாச்சு, அந்த பிரச்சனைகள் விடுபட போகிற நாளாகவும் அது இருக்கும். அதே மாதிரி உங்கள் எட்டாம் வீடும் பதினொன்றாம் வீடுமே குருவோட வீடாக தான் இருக்கும்.
தனுசு மீனம் அந்த எட்டாம் வீடு பதினொன்றாம் வீடும் எப்பயுமே உங்களுக்கு லாப குருவாக தான் எப்பயுமே இருப்பார். ஏன்னா ரிஷப ராசிக்காரங்களை ஒரு லாப குருன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க ஃபேமிலி சம்பாரிச்சு வைக்கும். அடுத்து பெண்களாக இருந்தால் அவங்க ஆண்கள் அவங்க வீட்டுக்காரர் சம்பாரிச்சு கொடுத்துருவாங்க. அதே ஆண்களாக இருந்தாங்க ரிஷபராசிக்காரங்க அம்மா அப்பா சம்பாரிச்சு பூர்வீக வீடெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால் அவங்க சம்பாதிக்கணும்னு ரொம்ப அவசியமே இருக்காது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கார், அது நிரந்தர குரு. அவரோட வீடே பதினொன்றாம் வீடே குருவோட வீடு. அப்போ அவங்களுக்கு வந்து சொத்து சார்ந்த விஷயங்களோ எதுவுமே கிடையாது. அவங்களோட படிப்பு, அந்தஸ்து, கௌரவம் இதை தான் அவங்க உருவாக்கிக்கணும் ரிஷபராசிக்காரவங்க. அந்த படிப்பு, அந்தஸ்து, கௌரவம் அந்த மூணையும் நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் முறையாக அந்த ஒன்பதாவது வீட்டே உங்களை பார்க்குறனால உங்களுக்கு வந்து தகப்பஸ்தானம், அப்பாவோட ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எப்பவுமே ரிஷபராசிக்காரவங்களுக்கு அப்பா பலம், அப்பாவோட ஆதரவு நிச்சயம் இருக்கும். அவங்க கைடன்ஸில் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் உங்கள் வாழ்க்கையில் மேன்மை நிறையா இருக்குங்க. அப்பாவோட கைடன்ஸில் நீங்கள் போக போக உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவத்தையும் அவங்க சொல்லி கொடுத்து கொடுத்து உங்களை மெருகேற்ற மெருகேற்ற நீங்கள் வைரக்கல்லாக ஜொலிக்க போகிற அந்த சுக்கிர வீட்டில் இருக்க நீங்கள் வைரக்கல்லாக ஜொலிப்பீங்க. அது கறிக்கட்டை ஆகிறது வைரக்கல் ஆகிறது யாரோட சூட்சமத்தில் இருக்குது ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ புரியுதா? உங்கள் அப்பாவோட சூட்சமத்தில் இருக்குது. அந்த அப்பாங்கிற சூட்சமத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரவங்க எப்பயுமே வைரக்கல்லாக தான் ஜொலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த வைரம் எப்படி மதிப்பு குறையாதோ அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்காரவங்களுக்குமே என்றைக்குமே மதிப்பு குறையாமல் தராசு கல்லில் அப்படியே மேலே இடத்துல தான் நிற்பாங்க. ரிஷப ராசிக்காரவங்க அந்த அளவுக்கு புண்ணியம் வாய்ந்த ராசின்னு சொல்லுவேன். புண்ணியஸ்தானங்கிற அந்த ரிஷபத்தில் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க ரிஷபராசிக்காரங்களாக பிறக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். அந்த ரிஷப ராசிக்காரங்களை பிறந்துட்டா அவங்கள மாதிரி லைஃப்பில் என்ஜாய்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி கரெக்டாக ஃபங்க்ஷனாக அப்பாங்கிற தகப்பனை கரெக்டாக கட்டியை பிடிச்சி கொண்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட குரு பயிற்சியும் நல்லாயிருக்கு, உங்களோட சூட்சமமும் நல்லாயிருக்கும். அதேமாரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை குரு பகவானுக்கு சாத்திட்டு வந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி அமோகமாக இருக்கும். தில்லை அம்பலம்.